ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி என்ன பார்க்க போகிறோன்னா கேரட் சட்னி தான் வைக்க போகிறோம். நான் வரைக்கும் செஞ்சதே இல்லை, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். எங்கே இவ்வளோ நாளாக ஆளே காணோம் அப்படின்னு எல்லாம் நினைப்பீங்க. நான் வந்து வீடியோ போடவே இல்லை. திருவிழாலாம் முடிஞ்சிருச்சு, கோயில் ஃபங்க்ஷன் கிடா வெட்டு எல்லாமே முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச அடுத்த நாளே எனக்கு எல்லாம் உடம்பு சரியாமல் போச்சு. இன்னும் எனக்கு உடம்பு சரியாகலை தான். சரி வீடியோ போடலாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கேன். அதான் இன்றைக்கி வீடியோ போடலான்ட்டு. கேரட் சட்னி தான் வைக்க போகிறாங்கன்னா செம்ம டேஸ்ட். கேரட் சட்னியே கண்டே பிடிக்க முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டு. தக்காளி சட்னி தான் சொல்லுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன், நானாக தான் ட்ரை பண்ணியிருந்தேன் செய்யலாம் அப்படின்னு. கேரட் நம்மள்ட்ட நிறையா இருந்ததுனால ஒரு கேரட்டை வச்சு வந்து ட்ரை பண்ணேன். எப்படி இருக்குன்னு தெரில, ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக வந்து உளுந்து சேர்த்துருக்கேன். வெள்ளை உளுந்து தான் சேர்த்துருக்கேன். வெள்ளை உளுந்து சேர்த்து நல்லா வறுப்பட்டோன்னே காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகா சேர்த்துருக்கேன். நான் ஒரு அஞ்சு மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு நமக்கு காரம் தேவையோ அந்தளவுக்கு வந்து மிளகா சேர்த்துக்கலாம். அதுபோல் சின்ன வெங்காயம் வந்து பத்து பதினஞ்சு இதை நான் உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைனா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூட வந்து பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன், அதையும் எண்ணெயில் வதக்கிக்கலாம். இதெல்லாம் வதக்கி தான் நம்ம அரைக்க போகிறோம். ஒரே ஒரு கேரட்டு தான் நான் எடுத்துருக்கேன் இன்றைக்கி. பார்த்துட்டு ஒரு நாள் தேங்காய் கூட வச்சுக்கலாம். நம்ம வந்து சட்னி நிறையா தேவைப்படுது, தேங்காய் பொட்டுக்கடலைலாம் வச்சுருக்கலாம். நான் எதுவுமே வைக்கல இன்றைக்கி. பொட்டுக்கடலை தேங்காய் எதுவுமே வைக்கல. ஒரே ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருந்தா அதை சேர்த்துக்கலாம். தோலை சீவிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சட்னி நிறைய தேவைப்படுது, த வேணும், நிறையா வீட்டில் ஆளுங்க நிறைய இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டா தேங்காய் பொட்டுக்கடலைலாம் சேர்த்துக்கலாம். நான் இது எதுவுமே சேர்க்கல. தக்காளி வெங்காயம் கேரட்டு தான் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். கேரட்டு நல்லா வறு வதக்குனதுக்கப்புறம் தக்காளி லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நாளாக நல்லா மழையில் நனைஞ்சிட்டேன். அந்த மழையில் நனைஞ்ச கேடுக்கு இவ்வளோ போட்டு என்னை போட்டு படுத்தி வைக்கிது. தொண்டையெல்லாம் வலி, தலைவலி, காய்ச்சல். அதுக்கு முன்னாடிலேருந்தே உடம்பு சரியில்லை தான். ஏன்னா கங்கணம் கட்டினா ரெண்டு நேரம் குளிக்கிறோமா, அதனால் வந்து சளி பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் மழை வேறு தொடர்ந்து டெய்லி மழை வந்துருச்சா, அதுலேயும் ரொம்ப உடம்பு ஹெல் கிளைமேட்டு ச சேஞ்ச் ஆகிறனால எனக்கு உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. என் ஃப்ரெண்டெல்லாம் ஃபோன் பண்ணி ஏன் வீடியோ போடல அப்படின்னு ரெண்டு மூணு நாளாக ஃபோன் பண்ணி கேட்டாளுவோ. நான் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு நான் ரொம்ப பிஸியாக இருப்பேன் அப்படின்னு சொன்னேன்னா, அதுக்கப்புறம் என்னாச்சு ஆளே காணுமே, வாட்ஸ்அப்லேயும் ஆளை காணோம், வீடியோவும் போடல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்புறம் கொஞ்சமாக புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். பத்தலைனா கூட அப்புறம் சேர்த்துக்கலாம். கரெக்டாக சே அதிகமாக சேர்த்துனா உப்பு ஆயிரும். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். புளி வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கணும். ரொம்ப ஏன்னா தக்காளி சேர்த்துருக்கோம்ல, அதெல்லாம் கொஞ்சமாக புளி சேர்த்தா போதும். புளி வந்து ஆப்ஷன் தான், வேணால் சேர்த்துக்கலாம், வேணாம் வேணாம். நான் புளி சேர்த்துருக்கேன்.
எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். டெய்லி நான்வெஜ் தான் செஞ்சோம் திருவிழா முடிஞ்சதுலேருந்து. புரட்டாசி நம்ம கிடையாது, புரட்டாசி விரதம் நம்ம கிடையாது. நான் ரெண்டு அக்காங்க வீடு தான் இருப்பாங்க, நாங்களாம் அம்மாலாம் கிடையாது, நான்லாம் கிடையாது. புரட்டாசி விரதம்லாம் இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. எங்கள் பெரிய அக்காலாம் புரட்டாசி விரதம் இருப்பாங்க, சின்ன அக்கா புரட்டாசி விரதம். நம்மளாம் வந்து இல்லை, இந்த மாதிரி நான்வெஜ் தான். புரட்டாசி மாதம் பார்க்குறதில்ல, எந்த மாதம் பார்க்குறதில்ல, நான்வெஜ் தான் சாப்பிடுவோம். நான்வெஜ் வீடியோ தான் சரி, டெய்லி நான்வெஜ் தான் செஞ்சோம். அதனால் வீடியோலாம் எடுக்கலை. அப்புறம் வந்து வீட்டிலேருந்து எல்லோரும் வந்திருந்தாங்க. அண்ணன், அக்கா, அக்கா ஆமாம் அக்கா, அப்பா எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்துட்டு எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. அம்மா நல்லா இது அம்மா வந்து இங்கே தான் இருந்தாங்க. அப்புறம் நானும் ஊருக்கு போயிட்டு கோயிலுக்கெலாம் போயிட்டு அப்படி வந்தோம். ஜாலியாக தான் என்ஜாய் பண்ணோம். இந்த பதினஞ்சு நாள் எப்படி போணுச்சுன்னு தெரில, நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரி தீபாவளி தான் ஒன்றா மீட் பண்ணலாம். தீபாவளிக்கு அடுத்த பொங்கல் பொங்கலுக்கான்னு தெரில, தீபாவளி போனால் பொங்கலுக்கு போகலான்னு தெரில, பார்க்கலாம். நல்லா சட்னி நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நல்லா காரம், சரியான காரம். எனக்கு வந்து காரம் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா தொண்டை வந்து அந்தளவுக்கு எனக்கு வந்து சளிக்கு ரொம்ப காரமாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த சூப்பெல்லாம் குடிக்க சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் சூப்பு நான் குடிக்கவே மாட்டேன். அதனால் சூப்பு நான் மட்டனே சாப்பிட மாட்டேன், எப்படி சூப்பு குடிப்பேன்? அதாவது பானிபூரி ரசம் இருக்குல்ல, அதான் வாங்கி சாப்பிட்டேன். காரமாக சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் வாங்கி சாப்பிட்டேன். ஆனால் என்ன தான் பண்ணாலும் சரியாகவே இல்லை. சட்னி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம தாளித்து எடுத்துக்க வேண்டியது தான். இதுதான் சாப்பாடு கூட சாப்பிட்லாம். சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்லாம். இது தோசைக்கு தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஆனால் உண்மையிலேயே அந்தளவுக்கு டேஸ்ட் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கும்னா அந்தளவுக்கு டேஸ்ட். ஆனால் நான் வந்து கேரட்னு யாருக்கா இதில் கேரட் தான் போட்டிருப்பாங்கன்னு கண்டே பிடிக்க முடியாது. அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. கேரட்டு சட்னி அந்தளவுக்கு கண்டே பிடிக்க முடியாது. செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து இன்னொரு ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு டைம் கண்டிப்பாக செய்வீங்க. நானும் கண்டிப்பாக இனிமேல் வாரத்தில் ஒரு டைம் வந்து கேரட் சட்னி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வேலை பார்க்கலாம். Okay, bye.